அப்போ இந்த டிஎன்ஏவுக்குன்னு என்ன இருக்கு? அந்த காய கற்பமே இல்லை, வெறும் காயம்தான். டிஎன்ஏங்கிறது என்ன? காமசக்திங்கிறது வெறும் காயத்துக்கு காயத்தால் ஆனது. காயத்தால் ஆனது காயத்துக்கு மட்டும்தான், காயம் மட்டும்தான் தெரியும் அதுக்கு. அந்த காயம் இன்னொரு காயத்தை நோண்டும், இன்னொரு காயம் இன்னொரு காயத்தை நோண்டும். இந்த காயத்துக்குள்ள ஓடி பிடிச்சி விளாண்டு செராஞ்சிக்கிட்டு, புரியுதுங்களா? அது நல்லா இருக்கா இது புரண்டி விடும், இது நல்லா இருக்கா அதை புரண்டி விடும். ஒன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்டவங்க, ரெண்டும் சண்டை போட்டுட்டு இருக்கும். இதுதான் தெரியும் அந்த காயத்துக்கு. அதான் சொல்றேன் காயத்ரி, காயத்திரிங்கிறாங்க. இந்த காயத்ரி மந்திரம் ஒண்ணு இருக்குது, அது எதுக்கு இருக்குதுன்னு நமக்கே ஒண்ணும் புரியல. என்ன அப்படி சொல்லிட்டு நினைக்காதீங்க. காயத்தை திரிச்சு நீங்க ஒளியாக்குறது தான் அந்த மந்திரமே. அதை விட்டு வித்மகே அந்த மகே இந்த மகேன்னா எந்த மகே, புரியுதுங்களா? அது காயத்திரி, அது பேரு. காயத்திரின்னா என்னது? விளக்கேத்தணும். நீங்க காயத்தை திரிச்சு விளக்கேத்தணும். அப்ப காயத்திரி எங்க இருக்கா? மூலாதாரத்துல இருக்கா. திரி வச்சுக்கிட்டு இருக்கா, அவள்கிட்ட திரி இருக்கு. இந்த காயத்தை, இந்த திரி எப்படி இருக்கும்? அடுத்ததை ஏத்தும் பாருங்க, இல்லையா? திரி அதுகிட்ட இருக்கு. அப்போ இங்க ஒருத்தன் எரிஞ்சுக்கிட்டே இருக்கான்.
இந்த இடத்துல கோவமா இருக்கானா, கோவம்னா நான் நெருப்புன்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை. மூக்குக்கு மேல கோவம் வருது, மூக்குக்கு மேல கோவம் வருது. எதுக்கு மூக்குக்கு மேல கோவம் வருதுன்னு யோசிச்சு பாருங்க. கோவம் இங்கதானே வருது, மூக்குக்கு மேல எங்க கோவம் வருது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனா உங்க அப்பா மாதிரியே உனக்கு மூக்குக்கு மேல கோவம் வருது. யார் உங்க அப்பன்? முருகன் தான். அது அந்த அப்பன். பொய்யப்ப மெய்யப்ப ரெண்டு பேர் இருக்காங்க. பொய்யுக்கு ஒரு அப்பன், மெய்யுக்கு ஒரு அப்பன். என்னப்பன் இல்லவா என்னப்பன் அல்லவான்னு எங்க பாடுறோம்? உங்க அப்பனை பார்த்தா எங்க அப்பனை பார்த்தோ பாடல சொல்றாங்கல்ல, பயாலஜிக்கல் ஃபாதரை பார்த்து பாடல இந்த பாட்டு. இந்த பாட்டு வந்து உயிருக்கு உயிரா இருக்கிறவன் அவனை பார்த்து தான் பாடுறான். அதனாலதான் மூக்குக்கு மேல கோவம் வருது. முருகன் இங்க இருக்கான், ஒளியா இருக்கான். அப்ப எரிஞ்சிட்டு இருக்கிற ஒளியில திரிய காட்டினீங்கன்னா என்ன பண்ணும்? வேகமா எரியுமா? எரியுமே எரியாதா? அப்ப காயத்திரிய கொண்டு போய் மேல காஞ்சிட்டு இருக்கான் பாருங்க, வெயிலே இருந்து இருந்து கொடுக்கணும். காம சக்தியை யோக சக்தியா மாத்தணும். சரி, இந்த காம சக்தி என்ன பண்ணுது? கண்ணு காது மூக்கு இப்படியே ஓடி போயிடுது வெளியே. இங்கேருந்து வருது, இப்படி வெளியே போகுது. இங்கேருந்து இப்ப அம்பு விட்டோம்னா நேரா போய் இலக்க குத்தணும், இங்க அடிக்கணும். நம்ம விடுற அம்பு எம்மம்மா வருது, இங்க இருந்து விட்டா இங்க இருந்து எங்க போய் குத்துதுன்னே தெரியல. இம்சை அரசன் விடுவாரு பாருங்க அம்பு, அந்த கரடி அங்கேயே தான் நிக்கும். சுத்தி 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 அடிக்கும் பாரு. அந்த மாதிரி நம்ம விடுற அம்புலாம் கண்ணு காது மூக்கு வாய் இப்படிதான் ஓடுது. இங்க போல குறி இங்க இருக்க புள்ளி, புரியுதுங்களா? அப்ப கடவுள் என்ன பண்றாரு, இவன் கடைசி வரையும் குறி பார்த்து அடிக்க தெரியாது இவனுக்கு. இவன் குறியே இங்க இல்ல, நம்மளே இல்ல. அவன் குறி நம்ம வச்சாதானே முதல்ல, நம்ம குறியே வைக்கல, புரியுதுங்களா? அப்ப குறி இல்லைன்னா என்ன, இலக்கே இல்ல. இலக்கு இல்லாதவனுக்கு என்ன ஆகுது? எங்கெங்கயோ மேயுது, எங்கெங்கயோ ஓடுது. அப்ப சக்தி எல்லாம் கண்ணால காதால மூக்கால அப்படியே போயிட்டே இருக்கு, அப்படியே போயிட்டே இருக்கு. இதுல உங்களுக்கு இன்னொரு விஷயத்த சொல்றேன். வஜ்ரம்ங்குவாங்க, வஜ்ராயுதம், வஜ்ரம் அழியாத தன்மைன்னு அர்த்தம் வச்சுக்கோங்க. வஜ்ரம்னா வைரம் பாய்ந்த கட்டாடிவாங்க, திடமானது அப்படின்னு பொருள்.
அப்ப இந்த கண்ணை மூடி தவம் பண்ணா என்னன்னா காயகற்பம் ஆகும்ல. அப்போ அழியிற உடல், இது அழியிற உடல். ஆனா இதுகிட்ட என்ன இருக்கு? எனர்ஜி இருக்கு, ப்ளூ பிரிண்ட் இருக்கு. என்ன இருக்கு? ஒண்ணும் இல்ல. உங்க அம்மா கிட்ட இருந்து உங்க அப்பா கிட்ட இருந்து ப்ளூ பிரிண்ட் தானே இங்க வந்து மாறி அந்த ப்ளூ பிரிண்டை தானே எக்ஸிக்யூட் பண்ணிருக்காங்க இவங்க எல்லா செல்லும் சேர்ந்து. கண்ணு மூக்கு இருக்கணும், கண்ணு இப்படி இருக்கணும், வாய் அப்படி இருக்கணும்னு. இப்ப அதுல இருக்குல்ல. அப்ப உங்களோட மாதிரி ஒரு புகைப்படம் அதுல இருக்குல்ல, அதுல ஒளி பாய்ஞ்சுன்னா என்ன ஆகும்? ஒரு ஒரு செல்லும் அழியாத தன்மை பெற்றுச்சு உங்க செல்லு. இந்த இடத்துல ஒரே ஒரு ஒளி இருந்துச்சு பாருங்க, இந்த இடத்துல இருந்து பாருங்க ஒளி, இது உடல் முழுக்க பரவிடுச்சுன்னா அச்சு வார்த்ததுன்னு சொல்லுவாங்க. அதான் சொன்னல, பாலுல இருந்து ஆடை எடுத்து நம்ம என்ன பண்றோம்? கைலாயமும் வட கைலாயம் தென் கைலாயங்கிறான். எதுக்கு ரெண்டு சொல்றான்னு வச்சுக்கோங்க, வடகலை தென்கலை. இப்ப கூட அடிச்சுக்கிறானுங்க, மத்தியஸ்தானம் கோர்ட்டு பண்ணிட்டு இருக்கு. ஒரு ஜட்ஜி தான் சொல்றாரு, நீங்க சாமி கையில இருக்கிற ஒரு பூ, ஒரு இதழ் நீ, ஒரு இதழ் நீ, ரெண்டு பேரும் அடிச்சுக்கலாமா அப்படின்னு கேக்குறாரு. புரியுதுங்களா? இவனுங்க இதழும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அறிவு இருந்தா அப்படியே அடிச்சுக்கோணுங்களா? இதுக்கு ஒரு மத்தியஸ்தானம் வேற இருக்கு. புரியுதுங்களா? இதை விட்டுருங்க. அப்ப இங்க என்ன வேணும் இப்போ? இடது வலது இல்ல வடக்கு தெற்கு, ரெண்டு தான் குறிக்குது. இங்க ரெண்டே ரெண்டு தான் குறிக்குது, தென் கைலாயம் வட கைலாயம். புரியுதுங்களா? அப்போ இந்த ஜீவனை நம்ம என்ன பண்றோம்? தெற்கிருந்து வந்த ஜீவனை வடக்கு கொண்டு வரோம். வடக்குங்கிறது தலை. காயம் இது, கற்பம் இது. கற்பம் அது வெகு தூரம் அலைய வேண்டாம். கற்பம் வெகு தூரத்துல இருக்குன்னு அலைய வேண்டாம், உள்ளுக்குள்ளே இருக்கு. அப்ப உங்க உயிர் தான் கற்பம். புரியுதுங்களா? அப்போ இது ஒளி பற்றிச்சு. அதான் சொன்ன, எதுக்கு வட கைலாயம் தென் கைலாயம் பேசணும்னா, கைலாயம் அப்படின்னா வட கைலாயம் அப்படின்னா குளிர்ச்சின்னு வச்சுக்கோங்களேன் ஒரு உதாரணத்துக்கு. தென் கைலாயம்னா சூடுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு உதாரணத்துக்கு. இந்த இடத்துல இங்க முருகர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, முருகர்னா ஒளி. இந்த இடத்துல தென் கைலாயம்னா ஒளி. மாத்தி தான் சொல்லியிருக்கிறாங்க, பரவாயில்ல. வட கைலாயங்கிறது குளிர்ச்சி. இப்ப இந்த பாலை எடுத்துட்டு போய், பால் ஆடை எடுத்துட்டு போய் குளிர்விக்கப்பட்டு அப்புறம் வெப்பம் மூட்டப்படுது. கரெக்டா பண்ண என்ன ஆயிடுது? காயகற்பம் ஆயிடுது.
புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப ரெண்டு துருவத்திலையும் அதை என்ன பண்ணும்? தன்னை கலந்து ரெண்டு துருவமும் கலக்கணும், மைனஸும் பிளஸும் கலக்கணும், வேற ஒண்ணும் கிடையாது. ஆகாய சக்தியும், அதாவது ஆகாய சக்திங்கிறது ஒளி, ஜீவசக்திங்கிறது இருள். இருள்ல இருக்கிற இந்த குண்டல் சக்தி மேல எழுந்து வந்து ஒளி அடைஞ்சிடும். அடைஞ்சிட்டா அது காயம் கற்பம் ஆயிடும். காயம் கற்பம் ஆயிடுச்சுன்னா உடல் என்ன ஆயிடுது? பொன்னிறம் ஆயிடுது. அதை தான் சொல்றாரு, பாலரும் ஆயிடுவார்னு அதை தான் சொல்றாரு. நீங்க திரும்பி இந்த உடம்புக்கு போயிடக்கூடாது. மேனியும் சிவந்திடும். சிவந்திடும்னா என்னது? பொன்னிறம். நெருப்பு என்ன ஆயிடும்? சிவந்துடுமா? சிவந்துடாது. பாலரா மாறிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வயசாகாது. எப்படி ஆனாங்களோ அப்படி இருப்பாங்க. அதுக்கப்புறம் இறக்குறது இல்லை, பிறக்கிறது இல்லை. அப்ப agthiyar தன்னோட ஜீவகாந்தத்துல தன்னோட உயிரை கலந்து அவன் உடலை காயகற்பம் செஞ்சுட்டாரு. vallalaar அதே தான் செஞ்சிருக்கிறார். காயகற்பம் மருந்தொன்று கன்றேன்னு சொல்லுவாரு. இவங்க கரிசலாங்கண்ணி அது இதுன்னு கேட்டு அலைஞ்சிருவாங்க. புரியுதுங்களா? எல்லாத்தையும் சேர்த்து உண்டை பிடிச்சி கொடுத்தா சரியா போயிடும். அது கிடையாது. புரிஞ்சுங்களா? காயகற்பங்கிறது ரெண்டே ரெண்டு தான். தென் துருவமும் வடதுருவத்துக்கும் போகும். அதாவது காயகற்பத்தோடைய இது என்ன தெரியுங்களா? வரைபடம் ஆறுமுகம் தான். இந்த முக்கோணம் கீழ் நோக்கி பார்த்துட்டு இருக்கு, இந்த முக்கோணம் மேல் நோக்கி பார்த்துட்டு இருக்கு. இந்த முக்கோணம் இதோட சேர்ந்த உடனே ஆறு முகம் ஆயிடுது. அப்போ சிவன் தனக்குள்ள தியானம் பண்ணி தன்னுடைய குண்டல் சக்தியை புருவ மத்தியில வச்ச உடனே முருகன் பிறந்துட்டான். அது சிவனுக்கு மட்டும்தான் முருகன் பிறப்பான்னு நினைக்காதீங்க. உங்க எல்லாத்துக்கும் முருகன் தான் பிறக்கணும், வேற வழி கிடையாது. நீங்க வேணா பாருங்க, நிறைய பேர்த்துக்கு நீங்க ஞானம் பண்ணி தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நீங்க கன்சீவ் ஆகிற மாதிரி ஒரு கனவு வரும். ஆம்பளைங்களா இருந்தா குழந்தை பிறக்க மாதிரி ஒரு கனவு வரும். யாருக்கெல்லாம் வந்திருக்கு? கை தூக்குங்க பாருங்க, இப்ப தெரிஞ்சிருப்பாரு இந்த கனவு. பாத்தீங்களா? சரி. அப்ப என்னன்னா, சரி கையில் கீழே. அப்ப என்னன்னா, இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, குழந்தை பிறக்க போகுது, நீங்க கன்சீவ் ஆயிருக்கீங்க அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உங்க மனசு அதை அப்படி புரிஞ்சுக்குது, முருகன் பிறக்க போறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குது. அப்ப முருகனை பெத்தெடுக்க போறது யாரு? நீங்க தான். முருகன்னா எப்படி நீங்க பெத்தெடுப்பீங்க? ஒளி ரூபத்துல, ஞான ரூபத்துல.
அப்ப ரூபமே இல்லை, அருவுருவம். முருகனா அருவுருவம். புரியுதுங்களா? இது ஏன் முருகன்னு சொல்றாங்க? வேற யார் பேரை சொல்லலாம்ல, இது ஏன் முருகன்னு சொல்றாங்க? ஏன்னா அவன் தான். இப்ப நம்ம சொல்லுவோம்ல, நிலாவில முதல்ல கால் எடுத்து வச்சது யாரு? உடனே ஒரு பேர் சொல்லிடுறோம். புவியீர்ப்பு விதியை கண்டுபிடிச்சது யாரு? எவனோ ஒரு பேரை சொல்லி போடுறோம். எனக்கு அதுல மட்டும் உடன்பாடு இல்லை, நியூட்டன் விதியில மட்டும். ஏன்னா எப்பயுமே மாங்காய் மேல இருந்து கீழே ஊந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு நியூட்டன் விதியெல்லாம் பேர் வைக்கக்கூடாது. புவியீர்ப்பு விதின்னு பேர் வச்சீங்கன்னா நான் ஒத்துப்பேன். இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இவனுக்கு எதெல்லாம் கண்டுபிடிக்கிறானுங்களோ அவனுக்கு உலகத்துல இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. உருவாக்குறவன் பேரை வச்சிடலாம், தப்பு இல்லை. புரியுதுங்களா? கண்டுபிடிச்சு பேர் வச்சிடுறாங்க பாருங்க, அதுலதான் நமக்கு. ஏன்னா இது புவியீர்ப்பு விதி, உங்களுக்கு புரியும் இல்ல? சயின்ஸா அப்படிதான் சொல்லணும். ஆனா அவங்க நியூட்டன் விதின்னு உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கும். இந்தியாவை கண்டுபிடிச்சது யாருன்னா ஒருத்தன் பேர் சொல்லுவாங்க, அதுலயும் உடன்பாடு கிடையாது. ஏன் அவர் வரத்துக்கு முன்னாடி இந்தியா எங்க இருந்ததா? மிதந்துட்டு இருந்ததா? ஆகாயத்துல இருந்ததா? ஹிஸ்டரி இதெல்லாம் சொல்லுவார்ல, ஹிஸ்டரினா வரலாறு தானே, அப்படிதான் வடிவேல் சொன்ன மாதிரி தான். அப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்ப இது நீங்க நான் சொல்றத உங்களால ஆன்மீகத்துலதான் பொருத்தி பார்க்க முடியும், அறிவியலோட பொருத்தி பார்க்க முடியாது. ஏன்னா இது உணர்தல், அறிதல் கிடையாது. அறிவியல்ங்கிறது அறிதல், ஆன்மீகம்ங்கிறது உணர்தல். உணர்தலை கொண்டு போய் நீங்க அறிதல்ல புகுத்த முடியாது. ஃபார்முலாவே வேற. ஆன்மீகத்துக்கான ஃபார்முலா உணர்தல், அறிவியலுக்கான ஃபார்முலா அறிதல். அப்ப அறிதல்னா என்ன இருக்கு? அழுக்கு இருக்கு. அழுக்கதான் அறிய முடியும். அருவுருவத்தை எப்படி அறிய முடியும்? அருவுருவத்தை உணர முடியும், அழுக்க அறிய முடியும். அறிவெல்லாம் அழுக்கு, அழுக்குக்கு தான் அறிவு, உயிருக்கு உணர்வு. புரிஞ்சுட்டீங்களா? அப்ப நம்ம இதை கொண்டு போய் அறிவியலோட பூர்த்தி பண்ண முடியாது, அவங்கள சாட்டிஸ்பேக்ஷனும் பண்ண முடியாது. ஆனா அவங்களையும் மீறி ஆன்மீக அறிவியல் ஆராய்ச்சியாளர் கூட அவங்களையும் மீறி கடவுள்னு ஒண்ணு இருக்கு. அது எப்படி இருக்குன்னு தெரியாது, அது என்ன ஃபார்ம்ல இருக்குன்னு தெரியாது, என்ன வடிவத்துல இருக்குன்னு தெரியாது. புரியுதுங்களா? அதுக்குதான் அது ஒரு குறள் சொல்லல, கொல்லானை சொன்னல, புலான் மறுத்தானே எல்லா உயிரும் கை கூப்பி தொழும்.
கொல்லானை புலால் மறுத்தானை எல்லா உயிரும் கைகூப்பி தொழும். இது வந்து இறைவனை இன்டைரக்டா சொல்ற ஒரு குறள். இறைவன் யாரு அப்படின்னு இன்டைரக்டா உங்களுக்கு சொல்ற ஒரு குறள். அது திருவள்ளுவர் எழுதிருக்கட்டும், இடைச்சுறர்களா எழுதிருக்கட்டும், ஆனா அதுல திருக்குறளுக்கு இருக்கிற விளக்கம் தப்பு. இந்த குறளுக்கு விளக்கம் எழுதின யார் விளக்கம் எழுதியிருந்தாலும் அது தப்பு. ஏன்னா கொல்லானை யாரையுமே கொல்லாத ஒரு ஆள் அது யாருன்னா வெட்டவெளி மட்டும்தான். மண்ணு கூட ஒருத்தன் மேல போட்டோன்னா கொன்னுடும். மண்ணு மூடி செத்துட்டான், புதக்குழியில ஊந்து செத்துட்டான், தண்ணியில ஊந்து செத்துட்டான், காத்துல அடிச்சு செத்துட்டான், மேல இருந்து கீழே ஊந்து செத்துட்டான்னு இருக்கும். வெட்ட வெளி ஒண்ணுமே பண்ணாது, அது வெறுமை, ஜீரோ. அது கர்மமே கிடையாது. அங்க நெகட்டிவும் கிடையாது, பாசிட்டிவும் கிடையாது. அப்ப கொல்லானை, வெட்ட வெளி யாரையுமே கொல்லாது. கொலகாரனை காட்டும், கொல்றத பார்க்கும். நிராயுதபாணி, எதுலயும் அது தலையிடாது. எந்த பக்கமும் இல்ல, அது இடது பக்கமும் இல்ல, வல பக்கமும் இல்ல. அப்ப கொல்லானை வந்துருச்சா? புலால் மறுத்தானே. புலால்னா உங்க உடம்பு, சரீரம். சரீரத்தெல்லாம் ஏத்துக்க, சரீரத்தை அது சாப்பிடாது. எதுல இருந்தாலும் அது அது வெட்ட வெளித்தன்மை கெடாம கெடாம தான் இருக்கும். நம்ம உடம்புக்குள்ளேயே வெட்ட வெளி இருக்கு, வெட்ட வெளி கெடாது. புலால் மறுத்தானே எல்லா உயிரும் கை கூப்பி தொழும். நீங்க பாருங்க, நாய் மேல பார்த்து ஊழ விடும், நம்மளும் மேல இருக்கிறோம் பார்த்துக்குவாங்குவோம். இந்த பார்வை எல்லாத்துக்கும் மேல போகுது. உயிர் போகும்போது கூட கண்ணு மேல போகுது. புரியுதுங்களா?